சிவாய நம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே இன்று உனக்கான ஒரு நல்ல செய்தியோடு வந்துள்ளேன் தாமதை காமல் உடனே பெற்றுக்கொள் இன்று அனைத்தும் நான் சொன்னபடியே உனக்கு நடந்ததல்லவா அதே போலதான் அடுத்து வரப்போகும் நாட்களிலும் உனக்கு நடக்கும் நீ அதனை எதிர்கொள்ள தயாராக இரு என்னுடைய வருகைக்காக காத்து கொண்டிரு வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாக தான் கிடைக்கும் ஆனால் அது நிலைத்து நிற்கக்கூடிய மன நிறைவோடு கிடைக்கும் அது அனைவரும் பார்த்து வியக்கும்படியாகவும் இருக்கும் ஒன்றை நினைவிற்குள் உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக செய்வதில்லை எல்லாம் கடவுளின் விருப்பம்தான் எல்லாம் அவன் செயல் என்பதை இங்கு சர்வ நிச்சயமான உண்மை ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதுமே கூட ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட இறைவனின் செயல்தான் எனவே வருவதை நினைத்து மகிழாதே போவதை நினைத்து வருந்தாதே அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படும் சூழ்நிலை வந்தாலுமே கூட மனமுடையாதே உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் நான் உன்னை அற்புதமாய் உயர்த்துவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும் யார் யார் என்ன சொன்னாலும் நீ சந்தோஷமாக இருப்பதை மட்டும் தவிர்த்துவிடாதே உனக்கு தீங்கு செய்பவர்கள் முன்னிலையிலும் உனை அழவைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன்னேயும் அதிக சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொள் நீ சந்தோஷமாகத்தான் இருக்கிறாய் என்பதை நீ முதலில் நம்பத்துவங்க எப்பொழுதுமே ஒரு சிறு புன்னகையை உன்னுதட்டில் வைத்துக்கொள் அது தரும் நம்பிக்கை போன்று வேறெதுவும் தராது இப்போது உன்னை சுற்றி வீசும் சூறாவளியை பார்த்து பயப்படாதே வந்த புயல் ஒரு நாள் கரையைத்தான் அடைய போகிறது உன் மனதிலுள்ள நிம்மதியை தொலைத்த புயல் நிச்சயம் மறைந்து போக போகிறது பலமான காற்று வீசி உன்னை தடுமாற வைத்தாலும் நீ நிமிந்துதான் நிற்பாய் உன்னை எதிர்த்து வரும் கர்மா மாயை என்னும் அம்புகளையும் அவற்றை ஏவும் விதி ஒன்றையும் நீ நிச்சயம் வென்று ஜெயிப்பாய் உன் கண்களில் கண்ணீரை நான் பார்க்க கூடாது அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் இனிமேல் எல்லாம் சுகமாக்கி அருள்வேன் என்னை நம்பு நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும் ஓம் சிவாய நம ওম শিব নম